Ching.
தலைப்பு: மரக்குரங்கு மிலோ ஒழுக்கம் கற்றான். காடின் மையத்தில் ஒரு playful-ஆன மரக்குரங்கு இருந்தது. அவன் பெயர் மிலோ. மிலோ கொடியிலிருந்து தொங்கி தொங்கி குதிக்க, தோழர்களுடன் விளையாட, வாழைப்பழங்களை மென்று மகிழ, இவையெல்லாம் அவனுக்கு மிகவும் பிடித்தவை. ஆனால் அவனுக்கு தெரியாத ஒரு விஷயம் இருந்தது: நல்ல ஒழுக்கம். ஒரு காலை மிலோ ஜங்கிள் கஃபேவுக்கு பாய்ந்து வந்தான். எல்லா விலங்குகளும் காலை உணவுக்காக அங்கே கூடியிருந்தனர். “நான் வாழைப்பழம் வேண்டும்!” என்று மிலோ கூப்பிட்டு வரிசையை கடந்து ஓடினான். “அப்படிச் செய்யக்கூடாது,” என்றாள் ஆமையான ஓலிவியா பாறைபன்றி. “நாம் ஒவ்வொருவரும் வரிசையில் காத்திருக்க வேண்டும், மிலோ.” “ஏன்?” என்று முணுமுணுத்தான் மிலோ. அதே நேரத்தில் சிங்கம் லியோ உள்ளே வந்தான். “காலை வணக்கம் அனைவருக்கும்!” என்று மகிழ்ச்சியுடன் கூச்சலிட்டான். “நீங்கள் எங்களுடன் சேரலாம்!” என்று எல்லா விலங்குகளும் மகிழ்ச்சியுடன் சொன்னார்கள். மிலோ கவனமாக பார்த்தான். லியோ தயவு செய்து, நன்றி, மன்னிக்கவும் என்ற வார்த்தைகளை பயன்படுத்தினான். எல்லோருக்கும் அவனுடன் இருப்பது சந்தோஷமாக இருந்தது. பிறகு மிலோ திடீரென தில்லி ஆமையின் மீது மோதிவிட்டான். ஆனால் ஒன்றும் சொல்லவில்லை. “ஓய்!” என்றாள் தில்லி. “நீ மன்னிக்கவும் சொல்லலாமே?”
மிலோ முகம் சுழித்தான். “இதில் என்ன பெரிய விஷயம்?” ஓலிவியா பறந்து வந்து மென்மையாகச் சொன்னாள். “மிலோ, ஒழுக்கம் என்பது மற்றவர்களை மதிப்பது. ஒருமுறை முயற்சி செய்து பார்க்க விருப்பமா?”
மிலோ சிறிது நேரம் யோசித்தான். பிறகு தலையாட்டி சரி என்றான். அடுத்த நாள் மிலோ கஃபேவுக்கு வந்தான். “காலை வணக்கம் அனைவருக்கும்!” என்றான். அவனும் வரிசையில் காத்திருந்தான். உணவு கேட்கும்போது தயவு செய்து என்றான். உணவு பெற்றதும் நன்றி என்றான். தில்லியின் வால் மீது தவறுதலாக மோதியவுடன் “மன்னிக்கவும், தில்லி” என்று உடனே சொன்னான். தில்லி சிரித்தாள். “நன்றி மிலோ, அது மிகவும் நன்றாக இருந்தது.” அனைத்து விலங்குகளும் கைகளடித்தனர். “மிலோக்கு வாழ்த்துக்கள்!” அந்த நாளிலிருந்து மிலோ காடில் உள்ள அதிக மரியாதைக்குரிய மரக்குரங்கு ஆனான். பாடம்: நல்ல ஒழுக்கம் நமக்கும் நம்மைச் சுற்றியுள்ளவர்களுக்கும் மகிழ்ச்சியை அளிக்கிறது.